இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பேச்சிழந்தவர் பேசுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தாவீதின் மகன் கடவுளின் ஊழியர் பார்வையற்றோருக்கு பார்வை தருவது மட்டுமல்ல, கேட்கும் திறன் இழந்தோர் கேட்கவும் பேசவும் செய்வார். அப்போது வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். இந்த செயல் மக்களிடத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இஸ்ரேலில் இப்படி ஒருபோது நிகழ்ந்ததில்லை என்று மக்கள் பேசிக்கொண்டனர். பரிசேயரோ இது பேய்களின் தலைவனை கொண்டு நடைபெறும் செயல் என்றனர். இந்த மனித பேச முடியாமல் போனதற்கு உடல் ஊனம் காரணம் காட்டப்படாமல் பேயின் செயலாக அது சொல்லப்பட்டிருப்பதால், ஒருவேளை ஏதோ ஒரு பெரும் அதிர்ச்சியின் காரணமாக அவர் வாயடைத்து போன நிலையில் அவருக்கு இறைவன் விடுதலை வழங்கினார் என கொள்ளலாம். குறிப்பாக இரண்டாவது எசாயாவில் நாடு கடத்தப்பட்ட மக்களின் செயல் இழந்த நிலையை பார்வையும் கேள்வித்திறனும் இழந்த நிலையாக இறைவாக்கினர் காண்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல வேளைகளில் நமது உடல் நல்ல முறையில் இருந்தாலும் கடவுளின் செயல்களை அடையாளம் கண்டுகொள்ளும் கண்களும் அவருடைய சத்தத்தை கேட்கும் செவிகளும் நம்மிடம் இல்லாமல் போகிறது. ஏனெனில் ஆதிக்க சக்திகளின் கொடிய செயல்களால் எளிய மக்கள் வாயடைக்கப்படுகின்றன. ஆனால் அப்படிப்பட்ட பேய்களை துரத்தி நாவின் கட்டுகளை அவிழ்க்கும் கடவுளின் ஊழிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, வாய் பேச இயலாத பேய் பிடித்தவனை அவரிடம் நண்பர்கள் இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். இயேசு குணமாக்குவார் என்ற நம்பிக்கை அந்த நண்பர்களுக்கு இருந்தது. இந்த நண்பர்களுக்கு நோயிற்றிருந்த மனிதர் மீது அக்கறையும் பரிவன்பும் இருந்தது.
வாழ்த்தை வாழ்க்கையில் எத்தகைய துன்பத்தை இத்தகைய மக்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்நண்பர்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இறைமகன் இயேசுவும் பேச இயலாத பேய் பிடித்தவருக்கு உடனடியாக முழு குணம் அளிக்கின்றார். மனிதராக மதிக்கப்படாதவரை முழு மனிதனாக்குகிறார். நம்பிக்கையோடு இயேசுவை அனுபவிக்கின்றவர்களை இயேசு ஒரு நாளும் கைவிடுவதில்லை. அதே வேளையில் மக்கள் மத்தியில் வியப்பும் இன்னும் சிலர் மத்தியில் குறை காணும் பண்பும் வெளிப்படுகின்றது. இந்த நிகழ்வில் இரண்டு விதமான பார்வைகளை நாம் பார்க்கிறோம். முதலாவது, மக்கள் கூட்டம் இயேசுவை அதிசயத்தோடு ஆச்சரியத்தோடு தங்கள் துன்பங்களிலிருந்து விடுதலை தருகிற வெற்றி வீரராக இயேசுவை பார்த்தன. அவர்கள் எளிய மக்கள், தேவையில் இருக்கிற மக்கள். அவர்களின் தேவைகள், எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறவராக இயேசுவை பார்த்தன. அவர்களுக்கு இயேசுவின் உதவி தேவையாக இருந்தது. இரண்டாவது, பரிசேயர்கள் இயேசுவை விரோதியாக பார்த்தன. தீய ஆவிகளின் உதவியோடு புதுமைகளை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டின. அவர்களை பொறுத்தவரையில் புதுமைகளுக்கு அங்கே இடமில்லை. பாரம்பரியத்தின் கைப்பாவைகளாக வாழ்ந்தன. தாங்கள் சொல்வதுதான் சரி என்ற எண்ணம் அவர்களுக்குள் கரு கொண்டிருந்தது. அவர்களுக்கு இயேசு தேவையில்லை. அவர்களுக்கு எளிய மக்கள் கடினம் புரியவில்லை. ஒரு விதமான கனவுலவில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நம்பிக்கையோடு பலரை இயேசுவிடம் அழைத்து வருகின்றேனா? கடவுளின் வியத்தகு செயல்களுக்காக ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துகின்றேனா? பிறரிடம் குறை காணும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு பலரை இயேசுவிடம் அழைத்து வரவும், நீர் செய்கின்ற வியத்தகு செயல்களுக்காக ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தவும், நாங்கள் அனைவரும் பிறரிடம் குறை காணும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளாமல் நிறைகளை ஏற்றுக்கொண்டு ஊக்கப்படுத்தும் பழக்கத்தை எங்களில் வளர்த்து நாங்கள் எங்களுடைய வாழ்வால் பிறர்க்கு நன்மை செய்ய வரம் தாரும். ஆமீன்.